தொடர் சுற்று செஞ்சுருக்கான்ப்பா. பாருங்க எப்படின்னு. தொடர் சுற்றுல வந்து அப்படியே ஒரு பேட்ச் மாதிரி மூணு எல்இடி பல்பு இருக்கிறத வாங்கியிருக்கான். அப்புறம் ஒரு சாவி ஸ்விட்சு இல்லையா, அப்புறம் நைன் வோல்ட் பேட்ரி ஒன்று உள்ளே வந்து அட்டாச் பண்ணி எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி உள்ளே விட்டுருக்காங்க. இப்போ வந்து இந்த தொடர் சுற்றுல ஒர்க் பண்ணி காமிப்பான். எல்லாத்தையும் இணைச்சிருக்கான். இணைச்சிருக்கும் போது இங்கே பாருங்க, ஒம்பது லைட்டும் எரியுது இல்லையா. இதில் ஒரு கனெக்ஷன் போயிட்டா கூட என்ன ஆகாது, மற்ற ரெண்டுமே எரியாது.
சரி.
இதுக்கு பேர் தான் தொடர் சுற்றுன்னு சொல்கிறது. ஆனால் பக்க சுற்று அப்படின்னு பார்க்கும்போது வீட்டில் வீடுகளை பயன்படுத்துறது தான் பக்க சுற்று. பக்க சுற்றுல ஒரு ரூமில் வந்து நம்ம ஃபேனு, லைட்டு, ஒரு ரெண்டு மூணு லைட் கூட போட்டிருப்போம். ஒரு லைட் எரியலைன்னா கூட இன்னொரு லைட் எரியும். அதுதான் பக்க சுற்று. ஓகேவா? இதில் அப்படி இல்லை, ஒரு கனெக்ஷன் போயிடுச்சுனாலும் இந்த ரெண்டுமே எரியாமல் போயிடும். அதுதான் தொடர் சுற்று அப்படிங்கிறது. ஓகே, தேங்க்யூப்பா.